வெறுமனே அடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, கொலை பண்றீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கொலை பண்றீங்கல்ல. போலீஸ் ஸ்டேஷன் நீதி வழங்குகிற இடம். தலைமை காவல் நிலைய அதிகாரி இருக்கார், டிஜிபி இருக்கார். டிஜிபி மேல குண்டாஸ் போடலாமா? உங்களுடைய துப்பாக்கியோ உங்களுடைய கைத்தடியோ அப்பாவிகளுக்கு எதிராக செயல்படுமே ஒழிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுரியவர்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. அப்படி செயல்படாது முயற்சித்தால் அதை நாங்கள் தகர்த்தெறிவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நீதிமன்றம் ஒருத்தவங்களுக்கு பெயில், நீங்க போட்ட வழக்கில் அவங்க பெயில் கொடுத்துருக்கிறாங்க. நீதிபதி அந்த பையனுடைய சமூக வலைதளத்தினுடைய எல்லா பதிவுகளையும் பார்த்துவிட்டு இதில் சட்டத்திற்கு புறம்பானது எதுவும் இல்லை, ரேஷன் கடை சரியா செயல்படலன்னு போராடி இருக்கிறார், சாலை குண்டும் குழுமியாக இருக்கிறது என்று போராடி இருக்கிறார், தெருவிளக்கு எரியவில்லை என்று போராடி இருக்கிறார், சாக்கடைகள் ஒழுங்காக இல்லை, டிரைனேஜ் மோசமா இருக்குன்னு சொல்லி போராடி இருக்கிறார். இதெல்லாம் தப்பு இல்லை, அவருக்கு பெயில் கொடுக்குறேன்னு பெயில் கொடுத்துருக்கிறாங்க. அந்த பெயிலை வாங்கிக்கிட்டு அவர் கோர்ட்டில் வாசப்பிள்ள கீழே இறங்கும் பொழுது இன்னும் 2 கேஸை போட்டு அவரை நீங்கள் குண்டாசில் புக் பண்ணுறீங்க. அந்த அளவிற்கு என்ன தவறு செய்திருக்கிறார்? சரி, ஏதாவது சில விஷயங்கள்ல அவர் எல்லை மீறி நடந்திருந்தாலோ, அத்துமீறி போயிருந்தாலோ, ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருந்தாலோ ஒரு வழக்கு போடலாம், நியூசன்ஸ் கேஸ் ஒன்று போடலாம். போட்டு சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர்களை அழைத்து உங்கால் இதை மாதிரி இருக்காரு, கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு சொல்லிருக்கலாம். விமர்சிப்பதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது, எல்லை தாண்டி விமர்சிக்கிறார் என்று சொல்லி இருக்கலாம். ஒரு சின்ன வழக்கு போட்டிருக்கலாம், நியூசன்ஸ் கேஸ் போட்டிருக்கலாம், இல்லை ஒரு 2 நாள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கஸ்டடியில் வச்சிருந்து விட்டுருக்கலாம். நீங்க குண்டாஸ் போடுற அளவுக்கு போறீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எவ்வளவு கொலை வழக்குகள் நடந்திருக்கின்றன, லாபம் கருதி கொலை சென்னையில் எவ்வளவு நடந்திருக்கு, அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? யாராவது அப்பாவிகள் மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டில் எங்களுடைய சென்னை மாநகராட்சியினுடைய அந்த CONGRESS கட்சியினுடைய கவுன்சிலுடைய தலைவர் மற்றும் சிலரை அழைத்து கொண்டு அவர் போயிருக்கிறார். நீங்க அவங்கள உட்கார வச்சு கூட பேசல. ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் மற்ற கவுன்சிலர்களோடு போய் அப்சல் விஷயமா ஒரு போலீஸ் அதிகாரியை சந்திக்க போனா நிக்க வச்சு பேசி அனுப்புறீங்க. அஃப்ரோஸ் விஷயத்துல இதுதான் நடந்திருக்கு. ஒரு மாநகராட்சி கவுன்சிலர், கவுன்சிலுடைய தலைவர் என்பவர் என்ன அவ்வளவு குறைவா உங்களுக்கு படுறாரா? அப்படின்னா இந்த போலீஸ் யாரை தான் உட்கார வச்சு பேசுவீங்க? யாருடைய கருத்தை தான் நீங்க கேட்பீங்க? இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வெறுமனே ஒரு விதிமீறல் என்பது மட்டுமல்ல, இது ஒரு ஆணவம். இது காவல்துறைக்கு இருக்கிற ஒரு ஆணவம். நம்ம எதை வேணாலும் செய்யலாம்.
நம்ம எதை செஞ்சியும் அரசாங்கத்துக்கிட்ட அதை நியாயப்படுத்தலாம், முதலமைச்சர் கேட்டால் அவர்கிட்ட அதை நியாயப்படுத்தலாம் அப்படிங்கிற ஆணவ உணர்வு தமிழக காவல்துறைக்கு இருக்கிறது. அதனால தான் நீங்கள் பல வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பேரை போலீஸ் ஸ்டேஷனில் அடித்து கொண்டிருக்கிறீங்க? எவ்வளவு பேர்? அஜித் குமார். இது என்ன நியாயம்? இது போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தவனை அடிச்சு கொள்றீங்க, உங்க மேல குண்டாஸ் போடலாமா? ஃபெலிக்ஸு, நான் என்ன சொல்றேன், இந்த ஊர் தலைமை காவல் நிலைய அதிகாரி இருக்கார், டிஜிபி இருக்கார், டிஜிபி மேல குண்டாஸ் போடலாமா? நீ தலைவராக இருக்கிற இடத்துல தான் இது நடந்திருக்குன்னா அவர் மேல குண்டாஸ் போட்டு அவரை உள்ளார வைக்கலாமா? கொலை பண்றீங்களே, வெறுமனே அடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, கொலை பண்றீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கொலை பண்றீங்கல்ல. போலீஸ் ஸ்டேஷன் நீதி வழங்குகிற இடம், ஒரு அப்பாவி நம்பிக்கையோடு செல்கின்ற ஒரு இடம் அது. ஏன்னா மற்ற இடங்கள் தனி மனிதர்களை மற்றவர்களை நம்பி போக முடியாது. ஆனால் ஒரு காவல்துறையை நம்பி போகலாம் என்பதுதான் நமக்கு காலம் காலமாக நம்முடைய மரபுகள் சொல்லி வந்திருப்பது. நீங்க உங்களை நம்பி உள்ளார வந்தா நீங்க கொலை பண்ணி அனுப்புறீங்கன்னா அது என்ன கசாப்பு கிடையாது? போலீஸ் ஸ்டேஷனால் அது கசாப்பு கிடையாது. நீங்க ஒரு கொலை செஞ்சு விட்டு எவ்வளவு நிமிர்ந்து நடக்கிறீங்க. இதே நீதியை எங்களுடைய கட்சி தோழர் கேட்டால் நீங்க அவர் மேல குண்டாஸ் போடுறீங்க. நீங்க வெறுமனே அவர் மேல ஒரு வழக்கு போட்டிருந்தா அவரை 2 அடி அடிச்சு 2 நாள் நீங்க வந்து கஸ்டடியில் வச்சிருந்தா கூட நாங்கள் அதை பெருசாக எடுத்துருக்க மாட்டோம். CONGRESS அப்படியெல்லாம் உள்ள தலையிடாது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதில் மற்றவர்களை விட CONGRESS கட்சிக்கு எல்லா காலங்களிலும் நம்பிக்கை உண்டு. இன்றைக்கு எங்களுடைய அகில இந்திய CONGRESS கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கிரீஷ் அவர்கள் அப்சலுடைய துணைவியாரிடம் பேசினார், அப்ரோஸ் அவருடைய துணைவியாரிடம் பேசினார், தொலைபேசியில பேசியிருக்கார். நான் இங்கே வருவதற்கு முன்பு எங்களுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லோருடையும் நான் பேசியிருக்கிறேன். Tamilnadu CONGRESS இனுடைய தலைவர் செல்வ பெருந்தகையிட்ட பேசியிருக்கிறேன். சட்டமன்ற CONGRESS கட்சி தலைவர் ராஜேஷ் அவர்களிடம் பேசியிருக்கிறேன். டெல்லியிலேயும் நான் பேசியிருக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து CONGRESS கட்சி ஒரு மான பிரச்சனையாக எடுத்துக்கொள்கிறோம். ஒரு அப்பாவி மீது நீங்கள் இதை செய்திருப்பது தவறு என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். நான் வந்து சென்னை மாநகர காவல்துறை மீது நான் குற்றம் சுமத்துகிறேன். உங்களுக்கு ஜனநாயக உணர்வே கிடையாது. நீங்க வந்து அந்த உடையில இருக்கிற பொழுது நீங்க உங்களை ஒரு சர்வாதிகாரியா நினைக்கிறீங்க. உங்களுக்கு எல்லா விதமான அதிகாரங்களும் இருப்பதாக நீங்கள் தவறாக கருதுகிறீர்கள். உங்களுக்கு அது மாதிரிலாம் அதிகாரம் கிடையாது.
உங்களுடைய துப்பாக்கியோ உங்களுடைய கைத்தடியோ அப்பாவிகளுக்கு எதிராக செயல்படுமே ஒழிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுரியவர்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. அப்படி செயல்படாது முயற்சித்தால் அதை நாங்கள் தகர்த்தெறிவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நாங்கள் இது சம்பந்தமாக விரைவில் முதல்வரை சந்திக்க இருக்கிறோம். எங்களுடைய தலைவர்கள் வெளியூர்களில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்த பிறகு எல்லோரிடமும் கலந்து பேசி இது சம்பந்தமாக முதல்வரை சந்தித்து, இது இந்த பாதிக்கப்பட்ட இந்த ஒரு தோழருக்கு மட்டுமல்ல, இதை போன்ற கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இருக்கிற எல்லா மனநிலைகளையும் உடைத்தெறிய வேண்டும் என்பதை நாங்கள் முதலமைச்சரிடம் சொல்வதாக இருக்கிறோம்.
சார், கசாப்பு கடை மாதிரி.
Tamilnadu CONGRESS கமிட்டி இந்த விவகாரத்துல வந்து கையாளுவதுல வந்து ஒரு காலதாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? ஏன் முன்கூட்டியே குண்டாஸ் போறதுக்கு முன்னாடி முதல்வரையோ மட்டுமே?
இல்லை, தவறு அது, தவறு அது, நீங்கள் தவறாக சொல்றீங்க. எங்களுடைய Tamilnadu CONGRESS தலைவர் இது சம்பந்தமாக அவர்களோடு பேசியிருக்கிறார், அதிகாரிகளோடு பேசியிருக்கிறார், போலீஸ் கமிஷனரோடு பேசியிருக்கிறார்.